நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் 4/8/2024 அமாவாசை திதி வருகிறது. 19/8/2024 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் கடகத்தில் அமர்ந்து பலனை தந்து கொண்டிருக்கிறார். ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான். மற்றபடி ராசியில் உங்களுக்கு ஒரு 5 நாள் செவ்வாய் கடைசி 5 நாள் இருக்கார், அவ்வளோதாங்க. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களுடைய நிலையை பார்க்கும் பொழுது 3ஆம் இடத்த அதிபதி சூரியன் ஆட்சி பெறுகிறார். 12இல் குரு பகவான், 7 கூடிய குரு பகவான் 12ஆம் இடம் வந்து 10க்கும் 7க்கும் 10க்கும் உடைய குரு பகவான் 12ஆம் இடம் சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. 12ஆம் இடம் நல்ல இடம் இல்லை என்று சொன்னாலும் கூட அதனால் சில நல்ல பலன்களும் இருக்கிறது. 12ல் குரு வந்தால். ஆனால் குரு பார்வை அதை விட கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ராகு 10ல் இருக்கார், அது எல்லாத்த விட சூப்பர் உங்களுக்கு. ராகு ஒருவரே போதும், நான் தர தயாராக இருக்கேன், உங்களுக்கு கொட்டி கொடுக்குறேன் அப்படின்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்கார். 10ஆம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும் அப்படின்னு பழமொழியே இருக்குது. 10ல் பாம்பாவது இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 9ல் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். அப்போ சனி உங்களுக்கு ஆப்போசிட். ஏன்னா 9ல் இருக்கிறது சிறப்பு, ஆனால் வக்ரம் பெற்றது சிறப்பல்ல. அப்போ உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பாசிட்டிவ், அதாவது 8ல் இருந்தால் சனி என்ன பலனை தருவாரோ, அஷ்டமத்தை சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும்னு அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் சனி பகவான் தர தயாராக இருக்கிறார். ஆனால் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு வெகு சாதகமாக சூப்பராக சஞ்சாரம் செய்வதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் திருப்திகரமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ். புதன்னாலே அறிவு ஜீவி. அதாவது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன் வந்து பொண்ணு எல்லா இப்போ வீட்டில் தங்கம் இருக்கும், பொருள் இருக்கும், எல்லா இப்போ ஆதாரமும் இருக்கும். ஆனால் அறிவு என்ற சூட்சுமம் புதன் இருந்தால் தான் அதை ஆள முடியும். அதனால் அதுக்கு தான் சொல்லுவாங்க பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்கணும்னு. அப்போ இந்த புத பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் ரெண்டாம் இடத்துல ஒரு 16 நாள் இருக்கார். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஆரம்பத்தில் ஒரு 15 நாள் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதாவது கண் மருத்துவமனை செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி கடைசி 15 நாள் அவர் வந்து மூணாம் இடத்துக்கு போயிடுறார். மூணாம் இடம் அவருடைய வீடு, சூப்பர். அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா ஆகும். ஆனால் சனி பார்க்குறார். சூரியனை சனி பார்க்கக்கூடாதுங்க. அப்போது இளைய சகோதர பாவமும் அடிபட்டு போகுது. அப்போ இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரலாம், இல்லை உங்களுக்கு அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரலாம். சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். சூரியன் அப்படின்னு சொன்னால் இப்போ அரசு இயந்திரத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் இருக்கணும். எது எப்படி இருந்த போதிலும் இந்த குரு பகவான் 12இல் இருக்கும் குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், சுகவாசியாக இருக்க போகிறீர்கள். 4ஆம் இடம் மாத்திருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். மற்றபடி அங்கே ஏற்கனவே வந்து கேது வேறு இருக்கார். அப்போது குரு கேது காம்பினேஷன், ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், ஆலயத்திய வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம், பிள்ளைகளுடைய கல்வி நல்லா இருக்கும், நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். அது உயர்கல்வியாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டில் படிக்கக்கூடிய நிலையாக கூட இருக்கலாம். எது எப்படி இருந்த போதிலும் 4ஆம் இடம் ஆரோக்கியம், அதாவது உங்களுக்கு சுகவாசியாக இருக்க போகிறீங்க. 6ஆம் இடத்தை குரு பார்க்க போது ஆரோக்கியவாசிகளாகவும் இருக்க போகிறீங்க. ஆனால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள்.
வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். அதாவது வெளிநாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போகலாம், சொந்த தொழிலுக்காக போகலாம். சிலர் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதனால் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லணும். மற்றபடி உங்கள் சிந்தனைகள் செயலாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. உங்கள் வாக்கு சாதுரியத்தால் பிரமாதமாக செயல்படக்கூடிய காலம். உடல் நலத்தில் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மூட்டு வலி, கைகால் வலி போன்றவை வரக்கூடிய தோள்பட்டை வலி போன்றவை இருக்கக்கூடிய தொல்லைகள் ஏற்படலாம். புது புது யோசனைகள் உங்களுக்கு தோன்றும். அதனால் நன்மைகள் ஏற்படும். வெற்றி பெறுவதற்கான முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். 8ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம். இந்த 6ஆம் இடத்தை குரு பார்ப்பது எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ணுவீங்க. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய தருணம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது, நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காமல் போயிடும். அதான் அந்த சனி பகவான் அவர் அவருடைய கடமை செய்வார். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஃபுல் விங்கில் வேலை பார்க்குறாங்க. ஆனால் சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். பாருங்கள், ராகு பற்றி நம்ம சொல்லவே தேவை. சூப்பரோ சூப்பர். 10ஆம் இடத்துல பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. 10ல் ராகு. இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் விருத்தி ஆகும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதாவது வெளிநாட்டில் இருக்கிறோம், வேலை பார்க்குறோம், இன்னும் பிரமாதமாக இன்னும் நான் நல்லா வேலை பார்க்கணும், இன்னும் அதிகமாக சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். பிரான்ச்சு வந்து கடன் வாங்கி விரிவாக்கம் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா பிரான்ச்சு இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய அன்பர்கள் வெளிநாட்டுக்கு போய் முயற்சி பண்ணுறீங்க, தாராளமாக போங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ஆனால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி இப்போத்தி நிலை எப்படின்னு கேட்டுக்கோங்க. தாராளமாக போகலான்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த ராகு பகவான் உங்களை வழி அனுப்பி வைப்பார். நீங்கள் உள்ளூர்லேயே இருந்தாலும் சம்பாத்தியம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மற்றபடி அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, உயர் அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், இவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் வேலை பார்க்கணும். எப்போ சூரியனை சனி பார்க்குதோ அரசாங்கத்தில் பணிபுரிபவர்களுக்கு ஏதாவது ஒரு ரூட்டில் யாராவது ஒருத்தவங்களுக்கு ஆகாதவங்க போட்டு கொடுத்து ஒரு பிரச்சனை உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி உங்களுக்கு 11ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து நல்லா போகும், ஆனால் இன்கம் நல்லா வரும், ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய இப்போ வசூல் லேட்டாகும். ஏன்னா 11ஆம் இடத்தை சனி பார்த்ததுன்னா லாபம் கிடைக்கும், அந்த லாபம் கைக்கு வருவதில் காலதாமதம் ஆகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் 12ல் செவ்வாய் குருவே இருக்கிறார். அப்போது ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, நிதித்துறை, நீதித்துறை, மற்றபடி உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறைகளில் பணிபுரியும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு 6க்கும் 11க்கும் உடையவர் 12ல் தான் இருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் குறை ஒன்றும் இல்லை. இந்த 7க்குடையவன் 12ல் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால், அதாவது கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு செலவினங்கள் ஏற்படும். இல்லைன்னா நீங்கள் இங்கே இருப்பீங்க, உங்கள் பெண்ணோ உங்கள் பிள்ளையோ வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு உங்கள் வீட்டம்மா, உங்கள் ஒய்ஃபு போகலாம், இல்லை நீங்கள் போகலாம். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பம் கூடி வரும். போயிட்டு ஒரு மாதம் 2 மாதம் இருந்துட்டு வர்ற மாதிரி இப்படி செலவினங்கள் ஏற்படும். ஆனால் சுப செலவு தான் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி குரு மங்கள யோகம் 12ஆம் இடத்தில் இருந்து ஏற்பட்டாலும் கூட குடும்பத்தில் ஒரு நிம்மதி, அந்யோன்யம், சுபீட்சம் கண்டிப்பாக ஏற்படும். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். சக்கரத்தாழ்வாரைக்கு நெய் தீபம் இட்டு வாருங்கள். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 17, 19, 18, 19 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். கேஷ் டிரான்சாக்ஷன் வேண்டாம். சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள்.
அப்படின்னு நம்ம சொல்லணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சனி பகவான் சில பிரச்சனைகளை தந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழலில் இருக்கின்றன. நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள், சாதனை படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.